Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். உண்மையாக மெய் சிலிர்க்க போகுது. அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. So please do subscribe. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் நம்ம சேனல் குருவாகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்களையெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அதை நம்ம Sagalamum Saibaba சேனலில் நம்ம வெளியிடுவோம், பக்தர்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ இன்றைக்கி அது போல தான் நம்மளுடைய சாய் சகோதரி ரெண்டு பேர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தையே இல்லாத ஒரு ரெண்டு அனுபவங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு அனுபவத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிக்கும்போது உண்மையாலுமே மெய்சிலிருப்பாக இருக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்கலாமா? வணக்கம். ச இது Sagalamum Saibaba. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெண்டு விஷயத்தில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சரிதம், இன்னொன்று கனவு. பாபா வந்து சச்சரிதம் மூலயமா சொல்கிற ஒரு விஷயம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னும், கனவு மூலியமாக சொல்கிற விஷயம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சச்சரிதம் வழியாக நம்ம ஒரு கேள்வி கேட்டு பாபா பதில் சொன்னார், அது நடந்தது அப்படின்னு சொன்னால் ஓகே வேற. ஆனால் சச்சரிதத்தில் எழுதியிருக்கிற ஒரு விஷயத்த அப்படியே அவர் ரீக்ரியேட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ், அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்க வந்து என்னம்னா வியாழக்கிழமை பாபாவுக்கு விரதம் இருந்திருக்காங்க. விரதம் இருந்து நம்ம சச்சரிதம் படிக்கிறத அவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு நாள் விரத விரதம் இருந்து சரிதம் படிக்கிறாங்க. படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கர பசி, ஓகேங்களா அன்னைக்கு. ஆனால் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனும் ஏற்படுது. நம்ம வந்து பசியோட படிக்கலாமா சாப்பிட்லாமா அப்படிங்கிறது பலவிதமான ஒரு கன்ஃபியூஷனாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க தொடர்ந்து பாபாவுடைய இந்த பூஜைகளை புரஸ்காரத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அன்னைக்கு வந்து விரதம் இருக்காங்க. சச்சரிதம் படிக்கும்போது அவங்களுக்கு லைட்டாக பசிக்குது, ஆக்சுவலாக பசிக்குது அவங்களுக்கு. ஆனாலும் சச்சரிதம் படித்து முடிச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. சச்சரிதத்தில் அவங்க ஒரு அத்தியாயம் படிக்கிறாங்க அன்னைக்கு. அந்த அந்த அத்தியாயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து பசியோடு அங்கே இருப்பாங்க. யாருன்னா கோகலே. அவங்க வந்து இருப்பாங்க. அப்போ பாபா என்ன சொல்லுவார், திருமதி கோகலே கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, பசியோடு இருக்க காரணம் என்ன, எதுக்காக பசியோடு இருக்கணும், பசியோடு இருக்கும் மனசு வந்து இறைவனை நினைக்காது, அதனால பசியோடு விரதம் இருக்க அவசியம் என்ன அப்படி அப்படின்னு அவர் கேட்பாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விரதம் இருக்க அவசியம் என்ன, பட்னியாக இருக்கும் வயிறு இறைவனை நினைக்காது, அதனால பட்னி இருக்க அவசியம் இல்லை, நீங்க நீ போய் தாத்தா பட் வீட்டுக்கு போ, திருமதி தாத்தா பட் வீட்டுக்கு போய் அங்க போலி வந்து செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க, பாபா சொல்லுவாரு. அதே போல கோகலே, திருமதி கோகலே அவங்க வந்து பாபா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே போவாங்க. தா தாத்தா பட் அவர்களுடைய வீட்டுக்கு போவாங்க. அங்கே பார்த்தா திருமதி தாத்தா பட் வந்து வீட்டுக்கு விளக்கா இருப்பாங்க. அவங்கனாலையும் சமைச்சு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களும் பசியில தான் இருப்பாங்க. அப்போ ஒரே சமயத்துல ரெண்டு பெண்மணியும், ஒருத்தங்க விரதம் இருக்காங்க, இன்னொருத்தங்க வீட்டுக்கு விளக்கா இருக்காங்க. அதனால சமையல் பண்ண முடியாம சாப்பிட முடியாம இருக்காங்க. ஸோ இவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோகலே அவர்களை போய் தாத்தா பட் வீட்டுக்கு போய் அங்கே புரன் போலி செஞ்சு சாப்பிடு, நீயும் சாப்பிட்டு அவங்களுக்கும் கொடுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே போல் கோகலே அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தாத்தா பட் வீட்டுக்கு போய் சா பூரன் போலியை செஞ்சு அவங்களுக்கும் கொடுத்து தானும் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ஒரே சம்பவத்தில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, விரதம் இருக்க அவசியம் இல்லை, பட்னி இருக்க அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாரு. ரெண்டு பேர்த்துடைய பசியையும் அவர் வந்து ஆத்திருப்பாரு. இப்படி ஒரு அந்த அத்தியாயத்தை இவங்க படிச்சு முடிக்கிறாங்க. படிச்சு முடிச்சதும் இவங்க க்ளோஸ் பண்றாங்க. இவங்க அப்பா வந்து வீட்டுக்கு வர்றாங்க. அப்பா வரும்போதே இவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸோட வர்றாங்க. என்னன்னா, போலி வாங்கிட்டு வர்றாங்க அவங்க அப்பா. இந்த பொண்ணு சகோதரியோட அப்பா வந்து போலி வாங்கிட்டு வராங்க. போலி வாங்கிட்டு வந்து கொடுத்து இதை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன்னா அப்பதான் அவங்க சச்சரிதத்துல போலியை வந்து போலி சம்ம பூரன் போலி சம்மந்தமான ஒரு விஷயத்தை வந்து அவங்க படிக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொண்டு வந்த அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, அவரு வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதாகவும், அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன இடத்துல அவங்க வந்து இந்த போலியை கொடுத்து இதை அவங்களுக்கு உங்க பொண்ணுக்கு கொடுங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், போலி ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஸோ அவளுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்து விட்டதாக இவர் வந்து கொண்டு வந்து கொடுத்ததாகவும், அதை வாங்கி நான் பாபாவுக்கு வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு இந்த சச்சரத்துல எழுதியிருக்கிற ஒரு விஷயம் வந்து அப்படியே ரீக்ரியேட் ஆயிருக்குன்னு பாருங்க. அந்த பெ இந்த பெண்மணி வந்து எப்படி புறன் போலியை வந்து செஞ்சு தானும் சாப்பிட்டு தா அவங்களுக்கும் கொடுத்தாங்களோ, அது போல இந்த சாய் சகோதரி தன் வீட்டில் வந்து பசியோட விரதத்தோட சச்சரிதம் படிக்கும்போது அதே போலி சம்பந்தமான ஒரு விஷயத்தை படிக்கும்போது இதே போல இவங்க வீட்டுக்கு வேற ஒருத்தங்க செஞ்சு கொடுத்து அனுப்புன ஒரு போலி செஞ்சா இல்லை வாங்கி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல, அதை வாங்கி கொடுத்து அனுப்புறாங்க. அது இவங்க வீடு வந்து சேருது கரெக்டாக சச்சரிதம் படிச்சு முடிச்சோடனே. ஸோ அவங்களும் அந்த போலியை சாப்பிட்டு தான் விரதத்தை விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு அழகான விஷயம்னு நீங்க நினைச்சு பாருங்க. இந்த அளவுக்கு அழகான விஷயங்களை எல்லாம் எப்படி பாபானால செய்ய முடியுது அப்படின்னு இப்போ வரைக்கும் நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. இது எல்லாம் அவர்னால மட்டும்தான் முடியும். சச்சரிதத்துல எழுதியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு, நடக்குது. அப்ப இவங்க விரதம் இருந்து சச்சரிதம் படிக்கிற அந்த விஷயத்த வந்து பாபா எந்த அளவுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து உன்னிச்சு கவனிச்சிருப்பாருன்னு நீங்க நினைச்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சச்சரிதம் படிக்கிறீங்கன்னா நீங்க வேண்டுதல் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்ப உங்க நீங்க உங்க கையை வந்து சச்சரிதத்து மேல வைக்கிறீங்களோ அப்பவே உங்க ஜாதக ஜோசியம் எல்லாம் அவருக்கு தெரியும். உங்க வலிகள், உங்க வேதனைகள், உங்க வலி, உங்க பிரச்சனைகள் என்ன, உங்க உங்க கவலை என்ன, எல்லாமே பாபாவுக்கு தெரியும். நீங்க வேண்டாமலே சொல்லாமலே வெறும் சச்சரிதம் படிச்சாலே உங்க பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அதனால தான் நான் சொல்கிறது, சத்சரிதம் படியுங்க. நீங்கள் வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சத்சரிதத்தை படித்தாலே உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத இந்த அனுபவம் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது போலவே இன்னொரு சாய் சகோதரி அவங்க அவங்களுக்கு நடந்த ஒரு அனுபவத்தை அவங்க குரல் வழியாகவே கேளுங்க. எவ்வளவு சிலிர்ப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவு எப்படி நடந்தது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களே கேளுங்க.
பிரித்தி அக்கா, சாஷ்டாங்கமா உன் பாதத்தில் விழுந்து சரணடைகிறேன் அக்கா. அக்கா, எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னே ஒரு கனவு வந்ததுக்கா. காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் அக்கா, எங்கன்னா நான் எங்கேயோ வெளியே போகிற மாதிரி இருக்குது. அங்கே வந்து பாபா வந்து மண்ணில் புதஞ்சிட்டு இருக்கார். அவரை தலை மட்டும் தெரியுது. அதை எடுத்து நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறேன் அக்கா. அதே மாதிரி அன்றைக்கே என் பையன் விளையாட போகிறான். விளையாடு நான் சொல்கிறேன் அவன்கிட்ட, பாபா இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு. அவன் வெளி சாயந்தரமாக விளையாடின்னு இருக்கும்போது அவன் வந்து மண்ணில், அம்மா இந்தாம்மா தலை மட்டும் மண்ணில் நீ சொன்னல்லம்மா கனவுல, அதேமாரி மண்ணில் இருந்தாருமா பாபான்னு சொல்லி எனக்கு கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கே என் பையன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான்க்கா. ஃபோட்டோ ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கக்கா.
பாருங்க, இதுதான் அந்த ஃபோட்டோ. கனவுல அவங்க மண்ணிலிருந்து பாபாவுடைய தலையை வந்து எடுத்துட்டு வர மாதிரி பார்க்குறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கே அவங்க பையன் அதே போல மண்ணுக்குள்ளேருந்து பாபாவுடைய தலையை மட்டும் எடுத்துட்டு வராரு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு இந்த சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. பாபா உன் வீட்டுக்கு நான் வர்றேன் அப்படிங்கிறத முதல்லையே உணர்த்துறாரு. அதை எப்படி வருவேன்னு உணர்த்துறாரு. இது ஒவ்வொரு பக்தருக்கும் அவர் உணர்த்துறாரு. ஆனால் நாம் அதை புரிஞ்சுக்க தவறிடுறோம். இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே இருக்காரோ, குப்பைத்தொட்டியில் அவரோட புத்தகம் கிடைக்குதோ, மரத்தடியில் அவர் அனாதையாக இருக்காரோ, இல்லை கைகால் உடஞ்சி யாராவது வீசப்பட்டிருக்கிறாரோ, எதுவாக இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் பாபாவை எடுத்துகிட்டு வர்றது நான் என்னோட வழக்கமாக வச்சுருக்கேன். இதை பார்த்து பல பேர் அதை ஃபாலோவும் பண்ணியிருக்கீங்க. அதை செய்யுங்க. நீங்கள் எங்கே அந்த மாதிரி பாபாவை பார்த்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். ஏன் அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு அவர் தென்படுறாரு அப்படின்னா அவர் உங்கள் வீட்டுக்கு வர ஆசைப்படுறாருன்னு அர்த்தம். எப்பயுமே பாபா தன் பக்தர்களுக்கு நான் உன் வீடு தேடி வரப்போகிறேன் அப்படிங்கிறத முன்கூட்டியே காட்டி கொடுப்பாரு. அது கனவு மூலியமாவோ இல்லை ஏதாவது ஒரு குறிப்பின் மூலமாவோ காட்டி கொடுப்பாரு. அந்த குறிப்பையும் கனவையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அவரை வந்து நம்ம வீட்டுக்கு வரவேற்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை அப்படியே பாபாவா நினச்சி அவங்க அப்படியே வச்சு அவங்க கும்பிட்டு இருக்காங்க பாருங்க. அதுதான் ரொம்ப அழகான விஷயம். நிறைய பேர் ஐயோ வெறும் தலை மட்டும் இருக்கே, இதை மட்டும் எப்படி வச்சு பூஜிக்கலாமா, இது ஏதாவது ஆயிருமா, இது ஏதாவது கெட்ட சகனமா அப்படின்னலாம் ஒரு சிலர் நினைப்பாங்க பார்த்தீங்களா. அதுதான் இல்லவே இல்லை. பாபாவோட விஷயத்துல கெட்ட சகனம்னு இல்லை. பாபாவுடைய கை கால் பார்ட்டு தலைன்னு எது நம்ம வீடு தேடி வந்தாலும், அவர் முழுசா வந்தாலும் சரி பாதியா வந்தாலும் சரி, அவருடைய கால் விரல் கூட நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்ம பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அவருடைய கால் தூசிக்கு நம்ம சமம். அந்த தூசி நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். எனக்கு இந்த சகோதரி சொன்னதில் இதை அவங்க வச்சு பூ வழிபடுறாங்க, இதை பற்றி அவங்க எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் எடுத்துக்காம அதை அப்படியே வழிபடுறாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருந்தது. இதே போல தான் அவர் கனவுலையும் காட்டி கொடுத்துருக்காரு. தலை மட்டும்தான் வரும், நீ என்னை வச்சுக்கிறியா இல்லை ஐயோ இதை வந்து சகுனம் சரியில்லையோன்னு தூக்கி வீசுறியா அப்படின்னு ஒரு சோதனையை வச்சு பார்ப்பாரு. என்றைக்குமே பாபா பக்தர்களை சோதிப்பார். வீட்டுக்கு வரும்போதே ஒரு சோதனையோட தான் வருவார். சோதனையை வச்சு பார்க்கலாம், ஒரு டெஸ்ட் வச்சு பார்க்கலான்னு அப்படி தான் வருவார். அந்த டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகணும். எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்க இந்த பாபா, அவ்வளோ தெய்வீகமாக இருக்காரு. தலை மட்டும்தான் இருக்குது, ஆனாலும் அந்த தெய்வீக தன்மையும் அந்த சிரிப்பும் அந்த தேஜஸும் இந்த முகத்தில் குறையவே இல்லை, துளி கூட குறையலை. அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்காரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? சத்சரிதம் வாயிலாவோ இல்லை கனவு வாயிலாவோ இல்லை யாரோ ஒருத்தர் வாயிலாவோ பாபா சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் சத்தியமான உண்மையாக நமக்கு நடக்கும், நடக்குது, நடந்துட்டு இருந்தது, இப்பையும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நூறு வருஷம் ஐநூறு வருஷம் கடந்தாலும் பாபாவுடைய லீலைகளும் அற்புதங்களும் நடந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. ஸோ ரொம்ப அழகான இந்த ரெண்டு அற்புதங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்கள் அனுபவத்தை ஷேர் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஏன்னா ரொம்ப அழகான வீடியோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் மேலே மேலே இன்னும் அழகான பாபாவுடைய லீலைகளையெல்லாம் கேட்டு தெரிஞ்சு சிலாகிச்சு சந்தோஷப்படலாம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.